இன்றைய வசனம் எரேமியா 31ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். அவர்களை தண்ணீருள்ள நதிகளுக்கண்டைக்கு இடராத செம்மையான வழியிலே நடக்க பண்ணுவேன். பிரியமானவர்களே, நான் தடுமாறிவிட்டேன், இறைவனின் அன்பை விட்டு பிரிந்து விட்டேன், பாவம் செய்யாதே என்று என் மனம் சொன்னபோதும் அதை கேட்காமல் பாவம் செய்துவிட்டேன், எப்படி தேவனின் சமூகத்திற்கு முன்பு வந்து நிற்பேன் என்று கலங்கிக் கொண்டும் குற்ற உணர்ச்சியால் தவித்து கொண்டும் இருக்கிறீர்களா? தாவீது கொடிய பாவமாகிய விபச்சாரத்தில் விழுந்தான். அதிலிருந்து தந்திரமாக தப்பிக்கொள்ள கொலையும் செய்தான். ஆனால் தன் பிழையை உணர்ந்தபோதோ அவன் மனஸ்தாபத்துடன் மனம் திரும்பி தேவனோடு தனது உறவை காத்து கொண்டான். தேவனுடைய இதயத்தில் இடத்தையும் பிடித்து கொண்டான். பாவத்தில் விழுந்தவன் விழுந்த இடத்திலே கிடக்காமல் மீண்டும் எழுந்து பாவ மன்னிப்பு பெற்று பரிசுத்தமாய் வாழ வேண்டுமென்றே தேவன் விரும்புகிறார். தாவீதின் வாழ்வில் அந்த பரிசுத்தத்தை நோக்கியே அவன் ஓடினான். ஆனால் இன்று பலரும் தங்களை பாவிகள் பாவிகள் என்று சொல்லிக் கொள்கிறார்களே தவிர அந்த பாவ நிலையிலிருந்து எழுந்திட அவர்களுக்கு மனமில்லை. மனமாற்றமடைந்து புது வாழ்வு வாழ விருப்பமில்லை. பாவத்திலே வாழ்ந்து சந்தோஷப்பட விரும்புகிறார்கள். இன்று நீங்களும் அப்படித்தான் இருக்கிறீர்களா? பாவம் செய்யாத மனிதர் இங்கு யாருமில்லை என்பதை உணர்ந்து நாம் பாவிகள், தகுதியற்றவர்கள் என்று சொல்லி காலத்தை கடத்துவதை விட்டுவிட்டு உண்மையாகவே மனம் திரும்பி தேவனுக்கு பிரியமானவர்களாய் வாழ்வோம். கர்த்தர் நல்லவர். அவர் தன்னிடத்தில் வருகிறவர்களை புறம்பே தள்ளுவதில்லை. அவர்களை அன்போடு வழிநடத்துவார். அழுகையோடு வருகிறவர்களுடைய அழுகையை மாற்றி ஆனந்த களிப்புண்டாகச் செய்வார். துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுவார். மாறாவை மதுரமாக்குவார். நீங்கள் ஒரு அடி வைத்து கர்த்தர் அண்டை வரும்போது அவர் 10 அடி வைத்து உங்களுக்கு எதிர்கொண்டு வருவார். உங்களுடைய உள்ளத்தை தம்முடைய வெளிச்சத்தினால் நிறைய பண்ணுவார். உங்கள் அழுகையை களிப்பாக மாற்றுவார். அவர் உங்களுடைய குடும்பத்தை தம்முடைய மகிமையால் மூடுவார். நீதிமானுடைய கூடாரத்திலே இரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டு. ஆடலும் பாடலும் துதியும் உண்டு. அன்பிற்குரியவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே புயல் வீசி தாங்கொண்ணா வேதனைகள் சூழும்போது கண்ணீரோடு இயேசுவிடம் ஓடி வாருங்கள். அவர் உங்களை அரவணைப்பார், ஏற்றுக்கொள்ளுவார். அவர் உங்களுக்கு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தருவார். நான் எத்தனையோ முறை தடுமாறி விழுந்து விட்டேன்.
பாவம் என்று தெரிந்தும் நான் இதை செய்துவிட்டேன் என்று உள்ளம் கலங்கியவர்களாய் குற்ற உணர்ச்சியோடு இருக்கிறீர்களா? கலங்காதிருங்கள். தேவன் முன்பு மண்டியிட்டு வேண்டுங்கள். உங்கள் பாவத்தை விட்டு மனம் திரும்புங்கள். யாருக்கு எதிராக பாவம் செய்தீர்களோ அவர்களிடம் சென்று மன்னிப்பு கோருங்கள். தேவன் உங்கள் பாதையை செம்மையாக்குவார். ஜெபம். தகப்பனே, என் நிலையை அறிந்தவரே, உம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை உயிர்ப்பியும். உம்முடைய நீதியின்படி என் ஆத்துமாவை எல்லா இடுக்கண்களிலிருந்தும் நீங்கலாக்கிவிடும். என் கால் இடராதபடி என் வழிகளிலுள்ள அனைத்து தடைகளையும் நீக்கி போடுவீராக. எனது பாதையை செம்மையாக்கும். திசை மாறி தடுமாறி போகாமல் பாதுகாத்தருளும். உமது அன்பை விட்டு விலகி போகாமல் உம்மிலே நான் நிலைத்திருக்க அருள்தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.